ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தனியார் காப்பகத்தில் குழந்தையை தாக்கிய நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் அவிநாசி சாலை அண்ணா சிலை அருகில் இருந்து விமான நிலையம் வரை நடைபெறும் உயர் அமைப்பின் சார்பில் நடத்தப்படும் சாலை பாதுகாப்பு குறித்து மனித சங்கிலி பேரணியை ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் தொடங்கி வைத்து அதில் பங்கேற்றனர். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த ஆட்சியர் பவன்குமார், U-Turn சம்பந்தமாக மாவட்ட அளவிலான அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் விரைவில் இதற்கு தீர்வு காணப்படும் எனவும் தெரிவித்தார்.
அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் விபத்தில்லா வாரமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு முன்னோடியாக இன்றைக்கு தினம் நம்ம மாநகரத்தில் இருக்கிற கிட்டத்தட்ட அஞ்சு முக்கியமான சாலைகளில் பொதுமக்கள், கல்லூரியில் இருக்கிற மாணவ மாணவர்கள், தொண்டு நிறுவனங்களோட இணைந்து அனைத்து இந்த சாலைகளிலும் வந்து ஹியூமன் செயின் மூலமாக சாலை பாதுகாப்புடைய ஒரு ரோட் சேஃப்டிக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து இன்றைக்கி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் மாணவ மாணவர்கள், தொண்டு நிறுவனங்கள் சார்பாக பொதுமக்கள் வந்து இந்த பேரணியில் இந்த ஒரு ஹியூமன் செயின் ஃபார்மேஷனில் இதை வந்து இன்றைக்கி கலந்து கொண்டிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மற்றும் கோயம்புத்தூர் மாநகரத்தில் வந்து சாலை விபத்துகளால் வந்து இருக்கிற உயிர்கள் வந்து குறைறதுக்கு உண்டான ஒரு முயற்சி இது வந்து தொடர்ந்து நம்ம அடுத்த மாதம் வந்து நடக்குது. மற்றும் இதன் மூலமாக வந்து பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்புக்கு உண்டான ஒரு விழிப்புணர்வு வந்து நல்ல முறையில் கொண்டு போக்குறதுக்கான உண்டான ஒரு பல வகையான நிகழ்ச்சியாக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி நம்ம தொடங்கியிருக்கோம்.
சார், இப்போ இந்த கோவில்பாளையத்தில் அந்த கிரேஸ் சைல்டு கேர் ஒன்று காப்பகம், அதில் ரெண்டு வயசு மாணவன் விஷ்ணுங்கிறவனை வந்து அங்கே இருக்கிற இன்சார்ஜ் செல்வராஜ் அடித்து துன்புறுத்தி இருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணியிருக்கோம் சார்?
அது சம்பந்தமாக காவல்துறை மற்றும் டிஸ்ட்ரிக்ட் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் சார்பாக விசாரணை வந்து இன்றைக்கி நடைபெற்று வருகிறது. அதுக்கு வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க உண்டான ஆல்ரெடி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் நம்ம.
அதே போல்.